Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, குளிர்காலத்தில் சருமத்தில் ஏற்படும் அரிப்பை போக்குவது எப்படி? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். குளிர்ந்த காலநிலையின் போது சரும அரிப்புக்கு தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தலாம். இது ஒரு இயற்கையான மென்மையாக்கல், அதாவது மாய்ஸ்சரைசராக செயல்படும். இது வறண்ட சருமத்தை ஈரப்பதமாக்க உதவுகிறது. மேலும் இது பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. குளிர்ந்த காலநிலையில் உணர்திறன் வாய்ந்த சருமம் உட்பட அனைத்து தோல் வகைகளுக்குமே ஏற்றதாக தேங்காய் எண்ணெய் அமைகிறது. குளிர்ந்த காலநிலையில் ஏற்படும் நீரிழப்பை கட்டுப்படுத்த சருமத்தை ஈரப்பதமாக்குவது அவசியமாகும். இதற்கு குளித்த உடனேயே நறுமணம் இல்லாத மாய்ஸ்சரைசரை பயன்படுத்தலாம். இதன் மூலம் ஈரப்பதத்தை அடையலாம். இவை சருமத்தை நீரேற்றமாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. அதன்படி ஹைலுரோனிக் அமிலம், செரமாய்டுகள் அல்லது கிளிசரின் போன்ற உட்பொருட்களை கொண்ட மறைவான மாய்ஸ்சரைசர்களை பயன்படுத்தலாம். இந்த மாய்ஸ்சரைசர்களை பயன்படுத்துவது சருமத்தில் ஈரப்பதத்தை தக்க வைக்க உதவுகிறது. வீட்டிற்குள் காற்றின் ஈரப்பதத்தை அதிகரிக்க ஈரப்பதமூட்டியை பயன்படுத்தலாம். மேலும் இது சரும வறட்சியை தடுக்க உதவுகிறது. எனவே படுக்கையறை அல்லது வசிக்கும் இடத்தில் ஈரப்பதமூட்டியை இணைப்பது உட்புற வெப்பத்தை பயன்படுத்தினாலும் சருமத்தின் இயற்கையான ஈரப்பதத்தை பராமரிக்க உதவுகிறது. அடுத்ததாக ஓட்ஸ் குளியல் இயற்கையான அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டதாகும். இது சரும எரிச்சலை தணிக்க உதவுகிறது. மேலும் ஓட்மீல் குளியல் சருமத்தில் அரிப்புகளை நீக்குவது மட்டுமல்லாமல் ஈரப்பதம் இழப்பை தடுக்க ஒரு பாதுகாப்பு தடையையுமே வழங்குகிறது. ஒரு ரிசர்ச்சில் ஓட்மீல் சாறுகள் அலர்ஜி எதிர்ப்பு செயல்பாடுகள் மற்றும் ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பு பண்புகள் நிறைந்ததாகும். இது லேசான மிதமான அரிப்பு மற்றும் வறண்ட சருமம் உள்ள பெண்களுக்கு உதவுவதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக கற்றாழை ஜெல்லில் உள்ள சருமத்தை ஆற்றும் பண்புகள் வீக்கமடைந்த சருமத்தை அமைதிப்படுத்தவும் அரிப்பை குறைக்கவும் உதவுகிறது. ரிசர்ச்சில் கற்றாழை ஜெல்லில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்துள்ளது. இது வீக்கமடைந்த அரிக்கும் தோல் அலர்ஜியை அமைதிப்படுத்துகிறது. இது அரிப்பிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. அடுத்தபடியாக குளிர்காலத்தில் சரும அரிப்புக்கான மேற்பூச்சு சிகிச்சைகள் போலவே உள்ளிருந்துமே நீரேற்றமாக இருப்பது அவசியமாகும். உடலை நீரேற்றமாக வைத்திருப்பதன் மூலம் சருமத்தின் ஈரப்பதத்தை பராமரிக்க முடியும். மேலும் இது சருமத்தின் ஒட்டுமொத்த நெகிழ்ச்சி தன்மையை மேம்படுத்துகிறது. கூடுதலாக இது வறட்சி மற்றும் அரிப்புகளை குறைக்க உதவுவதாகவும் நம்பப்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.